வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது நட்சத்திர அடிப்படையில் மக நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். மக நட்சத்திரம் கேதுவுடைய ஆளுமை உடைய நட்சத்திரம். கேதுவிற்கான மூன்று நட்சத்திரங்களில் அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூன்று நட்சத்திரங்களில் முதலாவதாக அஸ்வினி நட்சத்திரம் காலச்சக்கரத்தின் முதல் வீட்டில் இருக்கிறது. இரண்டாவதாக இந்த மக நட்சத்திரம் காலச்சக்கர காலச்சக்கரத்தின் பஞ்சமஸ்தானமாகிய சூரியனுடைய சிம்மத்தில் அமைந்திருக்கிறது. ரொம்ப அற்புதமாக நட்சத்திரங்களின் அடிப்படையில் இது இது நட்சத்திரங்களின் அடிப்படையில் பத்தாவதாக வரக்கூடிய நட்சத்திரம். ரொம்ப பிரமாதமான சூரியனுடைய ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவுடைய நட்சத்திரம். ஸோ கேது கிரகத்திற்கென்று கொடுக்கப்பட்ட மூன்று நட்சத்திரங்களில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தனித்துவமான ஒரு நிலையாக இருக்கும். அஸ்வினி என்று சொல்லக்கூடிய கேதுவுடைய நட்சத்திரம் செவ்வாயுடைய நெருப்பு ராசியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு கேதுவுடைய நட்சத்திரம். திரிகோண வீடுகளாக வரும்பொழுது இந்த சிம்ம ராசியும் நெருப்பு தத்துவத்தை உடைய நிலையும், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மற்றொரு மூல நட்சத்திரமும் இதே நெருப்பு ராசி தத்துவமாக தான் வரும். ஆனால் ஒரு ஒரு வீட்டிற்கும் உள்ள ஆதிபத்திய பலன்களும் இந்த நட்சத்திர அடிப்படையில் பிறக்கக்கூடியவர்களுக்கு நடக்கக்கூடிய வாழ்நாள் விஷயங்களும் வேறு விதத்தில் அமையும். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த மக நட்சத்திரத்தை நம்ம இன்னைக்கு பார்க்கும் பொழுது இது சூரியனுடைய ஆளுமை பொருந்திய வீடாக வருவதனால், இது ஒரு ஒரு ராஜகிரகமாக இருப்பதனால் இது ஒரு ராஜ வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாகவே இவங்க இருக்கிறார்கள். பிறவியில் ஒரு சுமாரான நிலையில் பிறந்து வளரும் பொழுது ஒரு ஒரு ஏழ்மையாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ரொம்ப ஒரு குறைவான நிலையில் இருந்தால் கூட வளரும் பருவத்தில் இவங்க எல்லா ஒரு வசதிகளையும் குடும்பத்திற்கும் கொடுத்து இவர்களுக்கும் அந்த வசதிகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல ராஜ வாழ்க்கை இவங்களுக்கு இருக்கிறது. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் அந்த பவர்ஸ்ல ரொம்ப திறமையாக இருக்கக்கூடிய நட்சத்திரமாக இது இருப்பது. இந்த நட்சத்திரத்திற்கென்று கொடுக்கப்பட்ட அந்த சிம்பல் அப்படின்னு சொல்வது கோவில் கோபுரம் அப்படின்னு சொல்கிறார்கள். அரசன் அணியக்கூடிய தலையில் உள்ள மகுடம் என்று சொல்லக்கூடிய நிலையாக இருக்கிறது. இதனால் தானோ என்னவோ இந்த மக நட்சத்திரத்தினுடைய அதிபதியான சூரியன் காலச்சக்கரத்தின் முதல் வீடாக தலையை குறிக்கக்கூடிய மேஷத்தில் உச்சமடைகிறார். ஸோ ஒரு பெரிய அங்கீகாரத்தை தன்னுடைய முயற்சியால் அடைந்து ஒரு மணிமகுடம் சூடிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு சுய முயற்சியால் பூர்வ ஜென்ம கர்மாவினால் ஒரு உயர்வை தனக்கும் தன் குடும்பத்தினருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான நட்சத்திரமாக இதை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். இது அதிர்ஷ்டம் மட்டுமே கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏனென்றால் நம்ம எல்லோருமே பூமியில் சில கர்மாக்களை கிளென்ஸ் பண்ணுவதற்காக பிறக்கக்கூடிய அடிப்படையில் இந்த நட்சத்திரத்தில் பிறப்பவர்களுடைய தசா அடிப்படையில் நம்ம பார்க்கும் பொழுது மகத்தினுடைய ஆதிபத்தியம் முதலில் கேதுவுடைய நட்சத்திர அடிப்படையாக குறைந்தபட்சம் ஆறு மாதத்திலிருந்து அதிகபட்சம் ஒரு ஐந்தரை வயது வரை இவங்க கேதுவுடைய தசையில் இருப்பார்கள். அடுத்ததாக இவங்க வரக்கூடிய தசா அடிப்படையில் சுக்கிரனுடைய ஒரு தசா இருபது வருடங்கள் இவங்களுக்கு நடக்கும். இந்த கேது ஸ்டார்ஸ்ல பிறந்தவங்க எல்லோருக்குமே இதே தசா அடிப்படையில் தான் இந்த ஆர்டர் வரும். ஆனால் அந்த அந்த ஆர்டர்ல வரக்கூடிய சுக்கிரனுடைய ஆதிபத்திய பலன்கள் ஒரு ஒரு ராசிக்கும் அது மாறுபடும். மேஷத்திற்கு மாறுபடும், இந்த மகத்தில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கும் இது சுக்கிரனுடைய வீடு எந்த ஆதிபத்தியமாக வருகிறது அப்படிங்கிற அடிப்படையில் இது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அந்த வகையில் இள வயதிலேயே ரொம்ப யோகத்தை அடையக்கூடியவர்களாக இந்த மகம் இருப்பதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு ரொம்ப சின்ன குழந்தையாக ஒரு ஐந்தரை வயது கடந்து அவங்க ஆறு வயதில் டென்டேட்டிவாக சுக்கிரனுடைய நட்சத்திர தசைக்கு வரும் பொழுது இவங்களுக்கு ஆதிபத்திய ரீதியில் சுக்கிரன் தைரியஸ்தானத்திற்கும் பத்து என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருப்பதனால் ரொம்ப பிரமாதமான தன்னுடைய கர்மாவை நோக்கிய பயணத்திற்காக மிகப்பெரிய தைரியத்தோடு ஒரு பெரிய ஒரு படிப்புல ஒரு பெரிய ப்ரொஜெக்ஷன் இவங்களுக்கு நல்ல முன்னேறி செல்லக்கூடிய ஒரு செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி அப்படின்னு சொல்லுவார்கள் ஆங்கிலத்தில். அதே போல யாரும் சொல்லிக் கொடுக்காமலேயே இவங்க அந்த டெக்ஸ்ட் புக்கை எடுத்து படிக்கும் பொழுதே தனக்குத்தானே புரிந்து உணர்ந்து ஒரு அவங்க படிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே அந்த யூனிவர்ஸ்ல இருந்து அவங்களுக்கு ஆட்டோ டி ஒரு டிஃபால்ட்டாக ஒரு ஆட்டோ டவுன்லோடு போன்ற ஒரு சில விஷயங்கள் தனக்கே புரியக்கூடிய ஒரு டீப்பான நாலேஜ் இவர்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் இந்த கேது ஸ்டார்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த மூன்று ஸ்டார்ஸையுமே நம்ம எடுத்துக்கொண்டால் அஸ்வினி மகம் மூலத்தில் இந்த கேது என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் ஒரு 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 அகண்ட ஒரு பொருள் வந்து குறுகி கொண்டே வந்து ஒரு புள்ளியில் இணையக்கூடிய அந்த புள்ளியை குறிக்கக்கூடிய அந்த டீப்பான ஒரு நாலேஜ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த வகையில் சூரியனுடைய வீட்டில் உள்ள இந்த கேதுவுடைய நட்சத்திரம் மகத்திற்கும் இந்த அற்புதமான இந்த டீப்பா திங்க் பண்ணக்கூடிய டீப் நாலேஜோடு இந்த சுக்கிரனுடைய தசாவில் கர்மஸ்தானத்திற்கு அடிபடியா அதிபதியாக வரக்கூடிய பத்தாம் அதிபதியாக அந்த ஆறு வயதிலிருந்து சுக்கிரன் இவங்களுக்கு ஆக்டிவேட் ஆவதனால் அந்த ஆதிபத்திய பலன்கள் ரீதியிலாக இவங்களுக்கு ஒரு சுகஸ்தானத்திற்கு விரயஸ்தானமாகிய மூன்றாம் அதிபதியாக இந்த தைரியஸ்தானாதிபதியாக சுக்கிரன் இருப்பது பிரமாதமான தைரியத்தை கையில் எடுத்து பள்ளிக்கூடத்திற்கு கூட இவங்க ஒரு பெரிய ஒரு பேரண்ட்ஸோடைய சப்போர்ட்டை எதிர்பார்க்காமல் இவங்களே ஒரு பள்ளிக்கூடத்திற்கு போவது, ஒரு டியூஷன்ஸ்க்கு போவது, ஒரு நாட்டியம் இல்லைன்னா ஒரு பாடல் வகுப்பு, இது மாதிரி எதுவாக இருந்தாலும் யாரையும் எதிர்பார்க்காமல் இண்டிபெண்டாக செல்ஃப் டிபெண்டாக தன்னுடைய வேலைகளை தானே செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு ரொம்ப டிசிப்ளின்டாக இவங்க இயல்பாகவே இருக்கிறார்கள்.
இது ரொம்ப அற்புதமான ஒரு நிலை. மற்ற குழந்தைகளை நம்ம இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசி குழந்தைகளோடு கம்பேர் பண்ணும் பொழுது மற்ற குழந்தைகளுக்கெல்லாம் பேரண்ட்ஸுடைய சப்போர்ட் அதிகம் தேவைப்படக்கூடிய இந்த அந்த வயதில் இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்த சிம்ம ராசி குழந்தைகள் தானே தன்னுடைய வேலைகளை செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல மெச்சூரிட்டி லெவலுடன் ரொம்ப நல்ல ஒரு ஒரு உத்வேகத்துடன் அடுத்தடுத்த கட்ட வளர்ச்சியை அடைய வேண்டும் அப்படின்னு ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனோடு, அதுவும் செல்ஃப் மோட்டிவேஷனோடு இவங்க வளர்கிறார்கள். இருபது வருடம் சுக்கிர திசை ரொம்ப லாங் பீரியட் தசா புத்திகளுக்கு இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் இருக்கிறதுலேயே அதிகமான தசா காலம் அப்படிங்கிறது இந்த சுக்கிரனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ ஒரு ஆறு வயதிலிருந்து டென்டேட்டிவாக ஒரு சுக்கிரனுடைய திசையில் இருக்கக்கூடிய ஒரு மக நட்சத்திர ஒரு பெண் குழந்தைன்னு நம்ம எடுத்துக்கொண்டால் இருபத்து ஆறு வயதில் அந்த குழந்தைக்கு அந்த சுக்கிரன் முடியும் பொழுது ஒரு பெரிய பர்சனாலிட்டியாக நிறைய வாழ்க்கை பாடங்களை கற்றுக்கொண்டு ஹார்ட் ஒர்க் செய்து தனியாக தானே முன்னேறி சென்று ஒரு பெரிய உயரத்தை அடைந்திருக்கக்கூடிய நிலையாக இது இருக்கும். எஜுகேஷன்லையும் இவங்க ரொம்ப பிரமாதமாக தனக்கான வாய்ப்புகளை விடாப்பிடியாக முயற்சி செய்து வாங்கி தன்னுடைய ஒரு கிரீடத்தை தானே சூட்டிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல ஒரு முயற்சி உடையவர்களாக இவங்க இருக்கிறாங்க. ஸோ இதே நட்சத்திரம் கேதுவுடைய அஸ்வினியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பிறருடைய மோட்டிவேஷன் இருந்தால் மட்டுமே ஜெயிக்க முடியும். ஆனால் அதே கேதுவுடைய மற்றொரு மக நட்சத்திரத்திற்கு தனக்குத்தானே மோட்டிவேஷன். சூரியனுக்கு யாருமே நம்ம எதுவுமே சொல்ல வேண்டாம், அவர் தானே காலையில் உதிப்பார், இரவில் அவர் வந்து மறைவார். அதே போல ஆட்டோமேட்டிக்காக டிஃபால்ட்டாக ரொம்ப சின்சியராக சில கடமைகளுக்காக இவங்க பிறந்ததனால் ரொம்ப ஒரு செல்ஃப் மோட்டிவேட்டடாக ரொம்ப எனர்ஜெட்டிக்காக முக்கியமாக மார்னிங் பர்சனாக இவங்க இருக்காங்க. ஸோ இந்த மார்னிங் பர்சனாக இருக்கக்கூடிய குணத்தை இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் இருப்பவர்கள் எப்பொழுதுமே அதை மாற்றிக்கொள்ளாமல் அதை கெடுத்து கொள்ளாமல் இருப்பது ரொம்ப முக்கியமான ஒரு நிலை. ஏனென்றால் இவங்களுடைய தூக்கத்திற்குடைய ஸ்தானாதிபதியான சிம்மத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய பனிரெண்டாம் வீட்டுக்குடைய அந்த சந்திரன் சுகஸ்தானத்தில் நீசமடைவதனால் ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் கூட இவங்களுக்கு தூக்கம் கெட்டுவிடும். அந்த டிசிப்ளின்டான அந்த விஷயத்தை, அந்த தூக்கத்தில் உள்ள டிசிப்ளினை வாழ்நாள் முழுவதும் இவங்க சரியாக மெயின்டைன் செய்து விட்டாலே நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு ப்ரொடக்டிவான லைஃபாக, ப்ரொடக்டிவான ஒரு ஒரு அச்சீவ்மெண்ட்டை கொடுக்கக்கூடிய நாட்களாக, ஒரு ஏற்றமான நிலையாக, ஆரோக்கியத்தையும் பாதுகாத்து கொள்ளக்கூடிய நிலையாக மாறக்கூடிய ஒரு பெரிய விஷயம். இந்த தூக்கத்தை சரியாக இவங்க மேனேஜ் பண்ண வேண்டும். ஏனென்றால் ஆரம்ப காலகட்டங்களில் இருக்கக்கூ இல்லாத பிரச்சனை தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த மீடியா மூலியமாக இருக்கக்கூடிய அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த மக நட்சத்திர சிம்ம ராசி சிம்ம லக்ன குழந்தைகளுக்கு தூக்கம் கெடாமல் வீட்டில் இருக்கிறவங்க ஓரளவிற்கு பார்த்து கொள்வது ஒரு பெரிய பாதுகாப்பாக லைஃப் லாங்காக அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு சப்போர்ட்டாக இது இருக்கும். மேலும் முக்கியமான ஒரு விஷயம் என்னுடைய அப்சர்வேஷனில் நான் கண்டுபிடித்த ஒரு நிலை, இந்த சிம்ம ராசி மக நட்சத்திரமாக இருந்தாலும் பூரமாக இருந்தாலும் உத்திரம் ஒன்றாம் பாதமாக இருந்தாலும் இந்த சிம்மத்தினுடைய அதிபதி சூரியன் ஒன்பதாம் வீடு, இந்த வீட்டிலிருந்து வரக்கூடிய ஒன்பதாம் வீடாக வரக்கூடிய மேஷ ராசி, அதுவே காலச்சக்கரத்தின் முதன்மையான வீடு. தந்தையை குறிக்கக்கூடிய ஒன்பதாம் ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய அந்த வீட்டில் போய் உச்சமடைவதனால் ஒரு செஸ் போர்டுல பாத்தீங்கன்னா ஒரு காயினை கட் பண்ணுவதற்கு இந்த காயினை எடுத்துக்கொண்டு போய் அங்க இருக்கக்கூடிய பழைய காயினை தட்டி விட்டு விட்டு இன்னொரு காயினை அங்க பிளேஸ் பண்ணுவது போல் தந்தையுடைய நிலையை பெரிய அளவிற்கு ஒரு சோதனைகளையும் ஒரு பெரிய டேமேஜஸையும் தந்தையுடைய பொறுப்புகளில் ஒரு பெரிய செட்பேக்கை கொடுத்து தந்தையை நகர்த்திவிட்டு தான் போய் அந்த இடத்தில் அமர்ந்து இந்த குடும்பத்தை ஃபுல்லாக கட்டி காக்கக்கூடிய ஒரு பொறுப்புகள் கூட இந்த சிம்ம ராசிக்கு அதிகம் கொடுக்கப்பட்டிருப்பதை என்னுடைய அப்சர்வேஷன்ல ஒரு இருபத்தைந்து முப்பது ஜாதகங்களில் நான் பொருத்தி பார்த்தேன். இது ரொம்ப கரெக்டாக வருகிறது. ஸோ இது எவ்வளவு நம்ம தவிர்க்கணும்னு நினைத்தால் கூட சில டிஃபால்ட்டான கர்மாக்களை தவிர்க்க முடிவதில்லை. இந்த குழந்தைகள் வளர வளர பார்த்தீங்கன்னா தந்தையுடைய இடத்தில் இவங்களுக்கு உச்சமாக கொடுக்கப்பட்டிருப்பதனால் தந்தை தன்னுடைய பவரை குறைத்தே ஆக வேண்டும். தந்தை அந்த இடத்தை காலி செய்துவிட்டு இவர்கள் போய் அந்த இடத்தில் உச்சமடைகிறார்கள். ஸோ ஒன்று, இவங்க தந்தையுடைய ஒரு வாழ்க்கையில் உள்ள வளங்களையும் அதிர்ஷ்டங்களையும் திடீரென்று ஒரு ஃபெயிலியராக பார்ப்பதனால் இவங்க அந்த பொசிஷனை எடுத்து குடும்பத்திற்கு மற்ற சப்போர்ட்டுகளை கொடுக்கிறார்கள். தந்தையோட ஸ்தானத்தை தான் எடுத்து செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா இவங்க வளர்ந்து வந்து உச்சமாக அந்த மேஷத்தில் வந்து அமரக்கூடிய அந்த காலகட்டத்தில் ஒரு டென்டேட்டிவாக twenty five to thirty years வரைக்கும் பார்த்தீங்கன்னா தந்தையே இல்லாமல் கூட சிலருக்கு போய்விடுகிறார்கள். முக்கியமாக என்னுடைய ஒரு ஆய்வின்படி சிம்ம லக்ன நண்பர்களுக்கு ஒன்று தந்தையை டம்மியாக்கிவிட்டு இந்த ஜாதகர்களுக்கு ஜாதகர்களுக்கு உயர்வு அடைகிறது கிடைக்கிறது. இல்லைன்னா தந்தையுடைய ஒரு வாழ்நாள் பார்த்தீங்கன்னா இவர்களுடைய உயர்வை பார்க்க முடியாத நிலையாக தந்தையுடைய ஆயுளே முடிந்து விடுகிறது. இது ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு யதார்த்தமான அற்புதமான அதே சமயம் ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ இந்த சிம்ம லக்னத்தில் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுடைய தந்தையாக இருப்பவர்கள் இந்த வீட்டில் இந்த பதிவை நீங்க பார்க்கும் பொழுது ஓரளவிற்கு இதை மனதில் நீங்க ஞாபகம் வைத்துக் கொண்டால் ஒரு சில முடிவுகளை சரியாக எடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். வாழ்நாள் முழுவதும் பெரிய கௌரவம், அந்தஸ்து, தனக்கென்று ஒரு இடம் குடும்பத்திலும் சரி சமுதாயத்திலும் இருக்கக்கூடிய அளவிற்கு ஒரு பிளெஸ்ஸிங்ஸோடு இவங்க இருப்பது ஒரு ரொம்ப டிஸ்டிங்டான ஒரு தனிப்பட்ட நிலை. ஏனென்றால் ஒரு ஒன்பதாம் வீட்டில் ஒரு கிரகம் உச்சமடையக்கூடிய நிலை ஒரு பெரிய யோகமான நிலை அப்படின்னே நமக்கு கருதப்படுகிறது. அதே சமயம் இந்த சிம்ம ராசியாக வரக்கூடிய காலச்சக்கரத்தின் ஸ்திர ராசிகளுக்கு ஒன்பதாம் வீடு அதிர்ஷ்டத்தை கொடு கொடுப்பது போல ஒரு பாதகத்தையும் செய்து விடுகிறது. ஸோ இந்த பாதகம் இவங்களுக்கு வாழ்நாளில் அவரவர்களுடைய கர்ம வினைப்படி தந்தையுடைய வாழ்நாளை தேவையில்லாமல் சப்ரஸ் பண்ணிவிட்டு இவர்களுக்குடைய ஏற்றத்தை கொடுத்து பெரிய ஒரு குடும்ப சுமையை சுமப்பது போன்ற ஒரு நிலையை கொடுத்து விடுகிறது. அப்படி இல்லைன்னா தன்னுடைய ஓவர் கான்ஃபிடென்ஸ் மூலமாக, இல்லைன்னா காதல் வாழ்க்கை இந்த மாதிரியான சில முடிவுகள் வழியாக தன்னுடைய வாழ்வில் ஒரு பெரிய ஃபெயிலியர் இவங்க சந்திக்கக்கூடிய நிலையாகவும் இது கொடுப்பதற்கு அதிக வாய்ப்பாக இருக்கிறது. ஒன்பது என்று சொல்வது பாதக வீடு. அது ஐந்துக்கு ஐந்து. ஒன்று காதல் மூலியமாக பெரிய ஃபெயிலியரை இவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை குழந்தைகளோடு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை நம்பி பின்னாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்தது போன்ற குழந்தைகளுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பில்லை அப்படிங்கிறதை உணர்வது உணர்வது வந்து உங்களுக்கு காலம் கடந்த நிலையாக இருக்கலாம். ஸோ இதுவும் ஒரு முக்கியமான நிலை. ராசிநாதன் பாதகத்தில் சென்று உச்சமடைவது ஒரு பாதி வாழ்க்கைக்கு நன்மைகளை கொடுத்தாலும் பாதி வாழ்க்கைக்கு அதனுடைய டிஃபால்ட்டான பாதக வீட்டு வேலைகளையும் கண்டிப்பாக செய்யும். உங்களுடைய புகழையும் அது மங்காத புகழாக கண்டிப்பாக கொடுக்கும். உங்களுக்கு தேவையான ஒரு பொருளாதார நிலை, கௌரவம், அந்தஸ்து எல்லாம் சர்ப்ளஸாக உங்களுக்கு நேச்சுரலாக கிடைக்கும். அதே சமயம் இந்த அதிர்ஷ்டம், புகழ் இது எல்லாமே உங்களுடைய குழந்தைகளும் உங்களை நிராகரிக்கக்கூடிய நிலை. நீங்களே உங்களை பார்த்துப்பீங்க, நீங்க எதுக்கு எங்களை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு கேட்கலாம். இல்லைனா இந்த காதல் வாழ்க்கை மூலியமாக மிகப்பெரிய ஃபெயிலியரை ஒரு பர்சனல் லைஃப்ல இவங்க அடையக்கூடிய நிலையாகவும் இது கொடுப்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த மகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு குடும்பஸ்தானமாக வரக்கூடிய புதனுடைய வீடு, மற்றொரு வீடாக வரக்கூடிய புதனுடைய மிதுனமே பதினொன்றாம் வீடாக, இரண்டாம் திருமணத்தை குறிக்கக்கூடிய வீடாக, ஒரு இயற்கையாகவே மறு திருமணத்திற்கு உடைய அதிகமான ஒரு புரோன் ஜாதகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது நம்ம இதையும் மனதில் நம்ம இருத்தி கொள்ள வேண்டும். ஆனால் மகத்தில் பிறந்தவர்கள் ஜெகத்தை ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்வதற்கேற்றார் போல ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டு முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா மேடம், செல்வி ஜெயலலிதா மேடம். அவங்க வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பவர்ஸ்க்கும் அவங்களுடைய ஒரு ஆளுமை திறனுக்கும் அவ்வளோ ஒரு நல்ல ஒரு அவங்களுடைய in spite of all that அந்த ஸ்ட்ரகிள்ஸ், அவங்களுடைய சைல்டுஹுட்ல தந்தையை இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னே முன்னேறி வந்தாலும் அவங்க எப்படி ஒரு தனித்தா ஒரு தங்கத்தாரகையாக அவங்க ஜெயித்தாங்க அப்படிங்கிறதுக்கும் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த செல்ஃப் ட்ரிவன் அந்த மோட்டிவேஷன் அப்படிங்கிறது நம்ம மறக்க முடியாது. கண்டிப்பாக ஒவ்வொரு மகத்திற்கும் இந்த பிளெஸிங்ஸ் இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் ஜெயலலிதா மேடத்தினுடைய பர்சனல் லைஃபும் எப்படி அவங்களுக்கு ஒரு பெரிய பர்சனல் லைஃபே இல்லாத அளவிற்கு சோஷியல் லைஃப்ல தான் அவங்க ரொம்ப ஷைன் பண்ணாங்க அப்படிங்கிறதும் நம்ம பார்த்தோம். இந்த மகராசி மக நட்சத்திரத்தை பொறுத்தவரை சூரியனை போல அவங்க ரொம்ப பிரகாசமான வாழ்க்கையில் இருப்பார்கள்னு சொன்னாலும் முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த தசா அடிப்படையில் இரண்டாவது திசையே பார்த்தீங்கன்னா பெரிய பொறுப்பாக ஒரு கர்மஸ்தானாதிபதியாக திசை வரும்பொழுது பெரிய ஒரு கர்மா ரீதியிலான பெரிய பொறுப்புகளை எடுத்து செய்யக்கூடிய பெரிய கடினமான ஒரு பணிச்சுமையை இவங்களுக்கு இந்த காலச்சக்கரம் அவங்களுக்கு வழங்கி விடுகிறது. அது குடும்ப பொறுப்பாக இருக்கலாம், தேவையில்லாத சில தலையீடுனால் எல்லோருக்கும் எல்லாம் செய்தாக வேண்டிய கட்டாயத்தினால் இருக்கலாம். அது எதுவாக இருந்தாலும் இதுதான் இயற்கை இவங்களுக்கு கொடுத்த ஒரு ஒரு இயல்பான நிலை அப்படிங்கிறத நம்ம பார் பார்க்க முடிகிறது. இதுதான் நட்சத்திர அடிப்படையில் நம்ம மக நட்சத்திரத்திற்கு கொடுக்கப்பட நினைத்த ஒரு அற்புதமான ஒரு தகவல். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.